வணக்கம். ஓம் குரு பிரம்மாம் குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மாம் தத்மை ஸ்ரீ குருவே நமஹா. அதாவது இன்னைக்கு குரு பூர்ணிமாங்க. குரு பூர்ணிமா மிக மிக சிறந்த நாள். இன்னைக்கு இன்னைக்கு நிறைய பேர் விரதம் இருந்து காத்தாலேருந்து சாயங்காலம் விரதம் விட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. பூர்ணிமா பார்த்து, அதாவது சந்திரனை பார்த்துட்டு தான் உணவு அருந்துவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி நம்ம பூஜை செய்தால் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதாவது பூஜை செய்யும்போது நம்ம காலையில் எப்போ பூஜை செய்தாலும் சரி, நம்ம வந்து காலையில் காலையிலாம் சரி, எப்போனா இன்னைக்கு ஃபுல் என்றைக்கு ஃபுல் இன்னைக்கு நாளைக்கு ஃபுல் செய்யலாம். அதாவது ஒரு தட்டில் ஒரு ஒரு தட்டி எடுத்துக்கணும். பூஜையில் நம்ம பூஜையில் இருக்க தட்டி எடுத்துக்கினாலும் போதுமானது. அதை சுற்றி கொஞ்சம் நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கலாம். அகல் விளக்கில் வந்துட்டு நம்ம வந்துட்டு எண்ணெய்க்கு பதிலாக இன்னைக்கு நெய் சேர்த்தா ரொம்ப சிறந்தது. அதே போல் அந்த நெய்யில் வந்துட்டு ஒரு ரெண்டு லவங்கத்தை சேர்த்துக்கணுங்க. லவங்கம் வந்துட்டு லக்ஷ்மி வந்துட்டு லவங்கம் வந்துட்டு குபேர சம்பத்துக்கு அதிபதியாக அதிபதியாகக்கூடிய சக்தி லவங்கத்துக்கு உண்டு. அதனால லவங்கத்தை வச்சிடணும் நம்ம. அதாவது திரியில் இன்னைக்கு கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கினா ரொம்ப நல்லது. மஞ்சள் சேர்த்தா குரு பகவான் சொல்லுவாங்க. மஞ்சளை திரி திரியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்துட்டு வச்சுட்டு இந்த இன்னைக்கு பொருத்தணும். அதே போல் வந்துட்டு ஒரு சின்ன கப்பில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் அரிசி எடுத்துக்கலாம். அரிசி கூடவே நம்ம ஒரு அரை ஸ்பூனோட மஞ்சளை சேர்த்து கலந்து ஒரு அக்ஷதையை சேர்த்துக்கலாங்க. அது கலக்க முடியல கொஞ்சம் பன்னீர் விட்டும் கலந்துக்கலாம். சூப்பராக அது மிக்ஸ் ஆகிடும். கலந்து வச்சுக்கிட்டு அது மேலே வந்துட்டு ஒரு பதினோரு ரூபாய் காயின்ஸ் வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு வேண்டிக்கணுமா கடவுளை வேண்டிக்கணும். குபேர சம்பத்துக்கு அதிபதியாக கோடீஸ்வரர்களாக இருப்பாங்க அனைவருமே. நம்ம இந்த பூஜை செய்யும் போது நிலாவை பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் மொட்டை மாடியில் எடுத்துகிட்டு போய் நம்ம நிலாவை காமிச்சிட்டு ஒரு ஆரத்தி மாதிரி எடுத்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அக்ஷத்தை எடுத்துகிட்டு போகணும், அகல் விளக்கு எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போயிட்டு விளக்கு மாதிரி காமிச்சிட்டு ரொம்ப நல்லது. அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம சுண்டல் செய்து ஒரு அஞ்சு பேருக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. கொண்டக்கடலை சுண்டல் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ கொடுக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இன்றைக்கி யாரெல்லாம் நம்ம சந்திரனை பார்த்துட்டு தங்கத்தை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. தங்கத்தை பார்த்தா அளப்பரிய செல்வத்துக்கு அதிபதியாக ஆவாங்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் முன்னோர்கள் சொன்னது தான், எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அது ஞாபகத்துக்கு வந்தது எனக்கு. இந்த குரு பூர்ணிமான்றது எவ்ரி வருஷம் வருஷம் வரக்கூடிய ஒரு இதுதான். நம்ம செய்தோம்னா கண்டிப்பாக குரு பகவானோட அருள் நமக்கு கிடைக்கும். அதே போல் சந்திர பகவானோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாரும் கண்டிப்பாக இதை செய்யலாம் நான் விரும்புகிறேன். அதே போல் இந்த நம்ம இந்த அக்ஷத்தை வச்சு பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த அக்ஷத்தையும் அதே போல் நம்ம அக்ஷத்தை வச்சு பூஜை பண்ணும்போது மஞ்சள் பூ வச்சோம்னா ரொம்ப நல்லது. மஞ்சள் சாமந்தி வச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வச்சு நம்ம பூஜை பண்ண வேணும். பூஜை பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் சாமந்தி பூ அந்த பூ எடுத்து நம்ம கபோர்டில் வச்சுக்கலாம். அதே போல் பர்ஸில் வச்சுக்கலாம். நிறைய காசு சேரும், நகை நிறைய தங்கம் சேரும் சொல்லுவோம். அதே போல் நம்மளோட கஷ்டங்கள்லாம் போகும், கடன் தொல்லை தீரும் சொல்லுவாங்க. அது மாதிரி பண்ணலாம். அதே போல் வந்துட்டு அந்த அக்ஷதை இருக்குது இல்லைங்களா, நாளைக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு எறும்புக்கெல்லாம் வச்சா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம எறும்புக்கு வச்சாலே சிவன் போய் சிவபெருமானை போய் சரி சொல்லுமா, சிவபெருமான்ட்டு எறும்பெல்லாம் இந்த மாதிரி இவங்க நம்மளுக்கு அரிசி வச்சாங்க அக்ஷதை வச்சாங்கன்ட்டு ரொம்பவே வாழ்த்துமா. இது ஒரு நல்ல இது. தயவுசெய்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீ இருந்தால் ஃப்ரீயாக இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த பூஜை சேர்த்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் ரொம்ப சிறந்தது. அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய முடியலனாக்கா நம்ம எந்த நேரத்தில் தான் செய்யலாம். நம்ம எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இதுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து நெய் விளக்கு ரொம்ப முக்கியம். அதே போல் லவங்கம் ரொம்ப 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 முக்கியம். அதே போல் நம்ம குருமார்கள் கொண்டு நம்ம நம்ம வணக்கத்தை செலுத்தணும்னு சொன்னால் ரொம்ப நல்லதுவாங்க. நம்ம குரு நம்ம அப்பா தெரிஞ்சிருக்காங்க, பக்கத்தில் இருக்காங்கன்னா இப்போ கண்டிப்பாக அவங்க நம்மகிட்ட அவங்க பாதத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதாவது இன்னைக்கு வந்து குரு சந்திரன் சேர்க்கை, அதனால தான் நம்ம குருவாக மஞ்சளையும் அரிசியை வந்து சந்திரனாக பா சந்திரன் அரிசி ரெண்டுத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி குரு சேர்க்கை தான் நம்ம குரு சந்திர சேர்க்கை தான் பண்ணியிருக்கோங்க. இது ரொம்ப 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 வந்து கோடி புண்ணியம் சேர்க்கக்கூடிய ஒரு பூஜை. இது வந்து ரொம்ப எளிமையான பூஜை. நம்ம வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சே நம்ம செய்யலாம். இது ரொம்ப செலவு செய்ய தேவையில்லை, நம்ம வீட்டில் இருக்க பொருளே போதுமானது. அதே போல் நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணால் ரொம்ப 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 நல்லது. இன்னைக்கு அன்னதானம் பண்ணோம். அன்னதானம் பண்ணிவிட்டு அதே போல் முதியோர்கள் கூட கொடுத்தா ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் முதியோர் யாருக்கு வேணால் கொடுக்கலாம், நம்ம விருப்பப்பட்டு யாருக்கு வேணால் கொடுக்கலாம். அதே மாதிரி கோயிலில் கூட நம்ம பிரசாதம் செய்து கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கண்டிப்பாக இந்த பூஜை செய்தோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்கலாம். அதே போல் பண வரவும் அதிகரிக்கும், சந்தோஷம் இருக்கும், கௌரவம் இருக்கும், நிம்மதி இருக்கும். நம்ம வேண்டிய காரியம் அத்தனையும் நிறைவேறும். குரு பகவானோட அருளும் சந்திர பகவானோட அருளும் கிடைக்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். எல்லோரும் சந்தோஷமாக இருக்க, வளமோடு வாழ்க வேண்டிக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. பார்த்ததற்கு நன்றி. ஓம் குருப்யோ நமஹ.